நம்ம ஐயாக்கா காலத்துல கட்டி காத்த அந்த கமுதக்குடியில உள்ள தெய்வமெல்லாம் தத்துருவமா இருக்கா? நான் கூப்பிட்டா அந்த தெய்வமெல்லாம் மறுபடியும் இந்த கிராமத்துல நான் இருக்கேன், இன்னமும் நான் கிராமத்தை விட்டு போகலைன்னு இந்த தெய்வமெல்லாம் ஆடி வருதான். அந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பு ஒத்த கால ஜப்பானி ஒரு கால நொண்டியா நான் கூப்பிட்ட குரலுக்கு அந்த பரட்டமுள்ள விட்டு வரக்கூடிய கலிச்சேரி காளிமணியா கூப்பிட்டு எக்கோ வைங்கப்போ.
சேதுபதி நாடு சேதுபதி நாடு சிவகங்கை நன்னாடு சிவகங்கை நன்னாடு. ஏன் பொல்லாத யதா அடந்த முடியும் சடவுழுக எத்த அழகு சப்பரமா என் சிவகங்கை கொட்டுடைய காளியை வணங்கி நார வரக்காத நார வரக்காத எப்போ ஒரு மடை இல்ல ரெண்டு மடை இல்ல உனக்கு நாற்பத்தெட்டு மடையாம் படுங்க. ஒரு ராமநாட்டு எல்லைய விட்டு இந்த கமுதக்குடி கிராமத்துல இருக்கக்கூடிய என் தர்ம முனிய கூட்டிக்கிட்டு என் பொண்ணுக்கு கமுதக்குடியில சுருட்டு வாட அடிக்குதப்பு. அந்த நாற்பத்தெட்டு மடைய விட்டு எப்படி படுத்து தூங்குனது போதும் அப்பு. கொஞ்ச நேரம் நாற்பத்தெட்டு மடைய விட்டு என் கமுதக்குடி தர்ம முனிய கூட்டிக்கிட்டு எந்திரி அடந்த முடி அழகைய அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவன் இந்த கமுதக்குடி மண்ணுல நீ தரும முனின்னு பேர் வாங்கினவனப்பு. நீ பம்பு நிறைச்சவே என்ன போல பாலகன் கூப்பிட்டா என் பொல்லாத பாண்டி முடிடா. நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா, நீ குத்த வச்சது மேல மடம்பு உன் மேல மடைய வெட்டு எப்படி தங்கி இருக்குது கருப்பாயுரணியா. இன்னைக்கு ஆயிரம் பாட்டுல சாராயா எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாது. இன்னைக்கு முன்னூறு வாட்டுல சாராயா என் பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதடா. ஆதி நாடையில இந்த கமுத குடிய நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த கமுதக்குடி சாமிக்கெல்லாம் இங்கே மாலை வாங்க கூடாதுன்னுட்டா. அம்பிகாவதி பட்டணமா மதுரை அஞ்சு லட்சம் வீதியா. அப்ப மாட்டு வண்டி கட்டி எங்க கமுதக்குடி கிழமை மயிலக்கால ரெண்டு ஊட்டி, அப்ப கணத்தா வார ஏத்தி என் தர்மமுனி வளர்த்த காரி மாடு ரெண்டு மூட்டி, அப்ப வண்டி கிளம்பி போகையில அப்ப பூ அடக்கி நம்ம பூ அங்க கிழவன் கோரிப்பாளைய ரோட்டுக்கும், அப்ப சிரிச்ச முகத்துக்கு நம்ம கிழவன் சிம்மா கல்லு ரோட்டுக்கு, அப்ப பன்னீர் வாசத்துக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கு, அப்ப வண்டியில பாறை ஏத்தி அப்ப ஒத்த கடை ஒளியினில் மறையில பூவு வாடகைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா. அப்ப நம்ம கமுதக்குடி ஆதி கிழவன் சொன்னானா, பூ வாடகைக்கு பொல்லாத முனி வந்துருச்சு, நான் ஆண்ட கருமக்குடி தரும முடிய காணமுடா. அப்ப கிழவன் சொன்னானா, வண்டி மூக்காணி கட்டையில உட்கார்ந்து தாயில் தட்டுடா மாட்ட போவான், எந்த பேய்க்கு கமுதக்குடி தர்மமுனி கூலி கொடுக்க மாட்டான்டா. ஆதி ஒரு காலம் எங்க ஐயா முனியாண்டி உள்ள காலம்டா, எப்ப பரட்டம் உள்ள உனக்கு அறுநூறு நல்ல வருஷமா என் சீமானுக்கு சீமா கருவா உடமரம் தான் படுக்க அந்த கலிசரி கம்மாயா என் தர்மமுனி உனக்கு பிரகரம் படுக்க அந்த கலுங்கடி எல்லாம் விட்டு உன் கலிசரி மந்தையிலடா இன்னைக்கு மூணு அடி ஊத்து தண்ணி என்ன வத்தல உன் தங்கச்சி காளிய கூட்டிக்கிட்டு இந்த கமுதக்குடியில இருக்கிற என் கருப்பனை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் அந்த வெட்ட வழி பொட்டலில நீ மகுடி போட்டு விளையாட வாப்போ. பதினெட்டாம் படி பெரிய கருப்பு, நீ தமிழகத்துல இருக்கிற கருப்புக்கெல்லாம் மூத்த கருப்பா முத கருப்பா, எப்ப உடம்பெல்லாம் சந்தனா. இன்னைக்கு கமுதக்குடி மண்ணுல ஊதி வத்தி வாட அடிக்குதப்பு. அந்த பதினெட்டு படிய விட்டு ஆதி காலத்தினை பிறந்தது மலையாள நாடு. மலையாள நாடு அது தெலுங்கு தேச நாடு. முப்போக விளையக்கூடிய மலையாள சீமை அங்கே ஆட்சி செய்யும் காலம். அங்கே மலையாள நாட்டுல அரசனுக்கு அப்புறம் ஆட்சி செய்ய பிள்ளை இல்லடா. அப்ப காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல அறுபது பிள்ளைகள் பிறக்க, அப்ப மலையாளத்து அரசே ஏ காசி விஸ்வநாதா, எனக்கு அப்புறம் அந்த மலையாள நாட்டை ஆட்சி செய்ய எனக்கு வாரிசு இல்லடா. இந்த அறுபது பிள்ளைகளை ஒத்த பிள்ளை எனக்கு மடிப்பு செய்ய தாரவாத்து குடுடா.
அப்ப காசி விஸ்வநாதன் சொன்ன சொல்லும் மாறாம நான் அறுபது பிள்ளையும் செல்லமாக வளர்த்து வாரேன். இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தார வாக்க மாட்டேன். இந்த அறுபது பிள்ளையும் தார வாக்குறேன் மலையாள நாட்டுல, இத கொண்டு போய் வளர்த்த ஆளாக்கு என்று சொல்லி பிள்ளைகளை தார வாக்க. அப்ப செல்வம் செழிப்பா இருந்த மலையாள சீமை இந்த அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டுல வளர வளர அங்க நாடு பத்தி எரியுதுடோ, அங்க விலங்கெல்லாம் சாகுது, அங்க பயிரெல்லாம் கருகுது, மக்கள் எல்லாம் பசி பட்டினில வாடுது. அப்ப மலையாள அரசே மக்களை காப்பாத்த வழி இல்லாம நல்லா இருந்த மலையாள நாடு பஞ்சம் வர காரணம் என்ன? அப்ப எத்தனைய கோடாங்க கூப்பிட்டு மலையாள நாட்டுல மண்டு குறி பார்த்தாலும் அங்க உடுக்க உடச்செறிஞ்சிரும். அப்ப இந்த குறி சொல்ல ஆள் இல்லையா? அப்ப கோசை கொண்டு கோடாங்கி சுப்பையா நாக்கிற கூப்பிட்டு மலையாள நாட்டுல அதிகால ஆறு மணிக்கெல்லாம் மண்டு குறி பார்க்கையில அவன் வெத்தலைய பார்த்துக்கிட்டு உடுக்கடிச்சு சொன்னானா, இன்னைக்கு நாடு பஞ்சமா போச்சுடா, இன்னைக்கு அறுபது பிள்ளையும் ஒண்ணு சேர்ந்துருச்சு, இது ஆறடி வேங்கடா, இவன் ஆயிரம் யானை கொண்ட பழமுடா, இந்த கருப்பு சங்கிலியில கட்டுனாலும் கட்டுப்பட மாட்டாது, இந்த கருப்பு இருக்கக்கூடிய இடம் கீநாடு அழகர் கோயில். அப்ப இந்த கருப்பை நாட்டை விட்டு விரட்ட வழி தெரியாம அங்க ஆறடி பள்ளம் தோண்டிட்டாண்டா மலையாளத்தேன் கருப்பு பெட்டி புதவட போகுது. அப்ப குளிக்கிற போட்டு மண்ணை மூடுங்கானா. அப்ப மண்ணை புலந்துக்கிட்டு நின்ட்டானா பதினெட்டாம் படியா வானத்துக்கும் பூமிக்கு. அப்ப என்னடா உருவம் எங்களுக்கு பார்க்க பயமா இருக்கு என்று சொல்லி உருவத்தை சிறுசாக்கி ஏவங்களை பெட்டி செஞ்சு அடைச்சிட்டான்டா பதினெட்டாம் படியான. உன் பெட்டிய கிளப்புதுடா மலையாள நாடு. அப்ப உச்சி நல்ல நேரம் ஒரு மணிக்கு ஏன் மலைக்காட்டு தண்ணியில வருதுடா உன் பெட்டி. உன் பெட்டியை விட்டு வெளியேறி இந்த கமுத குடியில நீ இருக்கிறது உண்மையானா ஏன் தரும முனிய கூட்டிக்கிட்டு உன் பெட்டி வருதுடா ஒத்தையில. நீ மேநாட விட்டுட்டா, நீ மேநாட விட்டு நீ கீநாடு அழகர் கோயில் இறங்கையிலே உன் தம்பி தர்ம முனிய கூப்பிட்டு வா வா வா. தங்க நல்ல முடியருவா சாமி முடியருவா, சாச்சாலும் பிச்சருவா சாமி மிச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா,
என் தங்க நல்ல புடியருவா என் சாத்தானா என் விச்சருவா கருப்பே விச்சருவா. நல்ல நல்ல புடியருவா தர்மமுனி புடியருவா விளையாடும் விச்சருவா கருப்பே விச்சருவா. வீட்டு நல்ல புடியருவா என் சாத்தாயாத்தா கருப்பே சாத்தாயாடா. பிறந்தது மலையாள கருப்பே மலையாளம் பேரு கொண்ட அழகு மலை கருப்பே அழகு மலை. காலுக்குத்தான் சலங்கையிட்டா கருப்பே சலங்கையிட்டா கவியாட ஓடி வாடா கருப்பே ஓடி வாடா. மழை தாண்டி தண்ணியில கருப்பேன் தண்ணியில உன் பெட்டியடா ஒத்தாயில கருப்பேன் ஒத்தாயில. பச்சையத்தாய் கட்டி கருப்பேன் புரட்டி கருங்கச்சைய கொஞ்சம் கருப்பேன் கொஞ்சம்.
அடுத்தபடியாக நகைச்சுவை மாமணி, நகைச்சுவை மன்னன் உங்களை எல்லாம் சிரிக்க வைக்க காத்துக் கொண்டிருக்கிறார். என் அருமை அண்ணன் காரியாபட்டி அருகாமுள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் எம் சி அழகு. வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்துல எம் சி அழகுன்னா பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும், பெரிய நகைச்சுவை நடிகர். அவருடைய தவ புதல்வர் எனது அன்பு அண்ணன் மருதங்குடியைச் சேர்ந்த ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்பனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். MKR அன்பாலயத்துக்காக மதுரை வீரன் இலந்தைக்குளம் தமிழ்நாடு காவல்துறை மதுரை வீரன் இலந்தைக்குளம் அவர் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று. கமுதக்குடி பூமிநாதன் முன்னாள் யாதவ சங்க தலைவர் மற்றும் குடும்பத்தார் சார்பாக ஐநூத்தி ஒன்று. ஆக மொத்தம் ஆயிரம் ரூபாய் என்னிடம் வர வேண்டும் என்பதை ஒரு பாட்டு பாடி போறேன். சரி சரி. ஆடல் அரசி அபிநய சுந்தரி வாவ், அவர் எத்தனை பேர்த்த லவ் பண்றாரு. ஏன்னா சினிமா வட்டாரத்துல யூடியூப்ல பார்த்து அந்த பிள்ளைய சொன்னாங்க, சிறு வயதுல நயன்தாரா அப்படித்தான் முகம் இருக்குமா, அதே மாதிரி ஒரு அழகு தேவதையாக உங்கள் மத்தியிலே காட்சியளிக்கக்கூடிய அன்பு சகோதரி புதுக்கோட்டையை சேர்ந்த
பிரகதீஸ்வரி அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
சொல்லுமியோ
சலோமியா சுண்ட கஞ்சி சோறுடா, துடும்பு கருவாடுடா, வாழ மீனு காலுடா, வரிசையில பாருடா. சலோமியா சலோமியா சுண்ட கஞ்சி சோறுடா, துடும்பு கருவாடுடா, வாழ மீனு காலுடா, வரிசையில பாருடா. சலோமியா சலோமியா.
அருமையான பாட்டு.
வேற
நீ உட்காந்துட்டு பாடத்தே முடியும். நான் ஏதோ புதுசா பெயிண்ட் அடிக்க தெரியாத போய் செவத்தை தடவுற மாதிரி நாலு தடவு தடவிட்டு காலையில மகேந்திரா வேணா படுத்துக்கிட்டே இந்த சாலை முக்காடை போட்டு பதினாறு இலவனத்துக்கு மெசேஜ் அனுப்புவா.
என்னன்னு?
நம்ம ரெண்டு பேரும் ஓமத்தை நீ பாத்துக்கிறோம். இது எவன் போட்டாட்டினே தெரியும். சரி விடு. அடுத்தபடியாக தல தெளிவாக ஒளி ஒளி அமைப்பு ஸ்ரீ விஷ்ணு தீபன் ஆடியோஸ் அச்சங்குளம். விஷ்ணு தீபன் ஆடியோஸ் அச்சங்குளம். அருமையான மைக் செட் போடுங்க. புல்டூத்துல போடுறியா? புளுடூத்.